முப்பத்தி ஒன்பதாம் வசனங்கள் வரை.
And same parallel reading you can read John chapter nineteen verses thirty.
யோவான் நற்செய்தி யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்,
Uh, thirty. Three zero.
Thirty thirty முப்பதாம் வசனம். சாரி, மன்னிச்சு.
Hallelujah.
Hallelujah.
When you go, when you read or compose, compose these verses together, you will get the meaning.
இந்த மூன்று வசனங்களை, மூன்று அதிகாரங்களை, மூன்று வசனங்களை சேர்த்து வாசிக்கும் போது சரியான அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
Luke chapter, Luke chapter twelve verses forty-nine onwards.
லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதிலிருந்து,
Matthew chapter twenty verses twenty-two and twenty-three.
மத்தேயு நற்செய்தி இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு,
Mark chapter ten verses thirty-eight and thirty-nine.
மத்தேயு மார்க் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது.
I'm telling all this only for those who are interested to study.
இதெல்லாம் இதெல்லாம் நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும், நேரலையிலே பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், அவர்களுக்காகத்தான் இது சொல்லப்பட்டு இருக்கு.
அவருக்கு மட்டும்தான் சொல்லுது. If you are waiting for your healing, no need to go through all these readings.
முடிஞ்சா நீங்க
He, they, if they are waiting for the healing, മുട്ടുവേദന മാറാനായിരിക്കുന്നെങ്കിൽ ഇതൊന്നും വായിക്കണമെന്നില്ല.
ஆமா, உடல் நோய் மாறணும், முட்டு வலி மாறணும், அது மாறணும், இது மாறணும்னு நினைச்சு உட்காந்துருக்கவங்க இந்த வசனத்தை வாசி நீங்க நேரத்தை விரயம் பண்ணிடாதீங்க.
No need to read.
அதெல்லாம் நீங்க வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
If you want to study this,
விவிலிய அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும் நினைக்கின்றீர்களா?
go to Matthew chapter twenty,
மத்தேயு நற்செய்தி இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, mark நற்செய்தி பத்தாம் அதிகாரம்,
Mark chapter ten, John chapter nineteen verses thirty.
Mark யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பது.
Only if you are interested to study.
நீங்க அதாவது விவிலிய விவிலியத்தை வாசிக்கணும் என்று விவிலிய வாசிக்கணும் ஆசை இருந்தால் நீங்கள் கடவுள் என்ன சொல்ற என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
Then what Jesus is talking about? G- Come back to the scripture.
நீ மீண்டும் அந்த வசனத்துக்கு வருவோம்.
This is John's gospel, sorry, Luke's gospel, chapter four, chapter twelve, verses forty-nine.
லூக்கா நற்செய்தி பதினெட்டு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது.
I came to bring fire to the earth.
நான் தீ மூட்டவே வந்தேன் மண்ணுலகிற்கு.
What fire Jesus is talking about?
என்ன தீயை குறித்து ஆண்டவர் சொல்கிறார்?
Today, while brother was beginning this worship session,
முதல்ல இந்த இயேசுதாஸ் பிரதர் பாடல் பாடல் தொடங்கும் போது
yes, brother பாடல் தொடங்கும் போது
என்ன பாட்டு பாடினாரு?
fire, fire, fire.
அக்கினி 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 என்று பாடினார்.
What fire brother was telling?
என்ன அக்கினியை பற்றி பிரதர் சொன்னாரு?
Hallelujah.
Hallelujah.
All of you say fire.
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
Say it, fire. All of you say fire. Hallelujah.
Hallelujah.
Jesus is talking about the fire.
இயேசு ஆண்டவர் தீயை குறித்து சொல்கிறார்.
I came to bring to the uh, uh, a fire to the earth.
மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன் என்கிறார் ஆண்டவர்.
Before interpreting this verse,
இந்த இறைவார்த்தை நம்ம வார்த்தை விரிவாக்கம் செய்யும் போது
you need to understand the context.
அவனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
What did Jesus is saying here?
இயேசு ஆண்டவர் எதை சொல்ல விரும்புகிறார்?
Jesus is not talking about the fire regularly every day in the homely affairs, what we see, the fire.
நாம வந்து எப்பொழுதும் பார்க்கிற கண்ணால் பார்க்கிற தீ, அந்த தீயை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்ல விரும்பவில்லை.
Another fire, Jesus is saying.
இயேசு ஆண்டு சொல்கிற தீ வேற.
This is the fire that consume every unwanted from us.
நம்முடைய இல்லறை நமக்கு இருக்கிற தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் அழிப்பதற்காக, எரிப்பதற்காக தீ முட்டேன்னு சொல்கிறார்.
This is the fire that consume us, consume within us, to burn all the unnecessary, unwanted things from us.
நம்முடைய உள்ளத்திலிருந்து, நம்ம மனசிலிருந்து நம்முடைய தேவையில்லாத தேவையில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் தீ மூட்டுவதற்காக வந்தேன் என்கிறார் ஆண்டவர் இயேசு.
Let me bring three more references for you.
மூன்று வேறு மூன்று காரியம் உங்களுக்கு சொல்கிறேன்.
Three more references from the Bible.
மூணு விவிலியத்திலிருந்து மூன்று காரியங்களை கூட உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
Number one, God says God is consuming fire.
ஒன்று, ஜ- யோவான் சொன்னாரு, தீ ஆண்டவர்
God, God says God is consuming fire.
ஆண்டவர் உங்களுக்கு தீ மூட்ட வந்தேன்னு சொல்கிறார்.
No, no, God is consuming. ദൈവം ദഹിപ്പിക്കുന്ന അഗ്നി.
கடவுள் வந்து எகிரி அ- அ- எரிகின்ற அக்கினி அவர்.
Ah, God is consuming fire.
ஆண்டவராய் கடவுள் எரிகின்ற அக்கினி அவர்.
That's the first reference.
அது முதல் க- விரிவாக்கம்.
Then again, when the day of Pentecost came, when they were in the upper room,
இரண்டாவது, Pentecost நாளிலே அவன் எல்லாம் மேல் மாடியில் இருந்தபோது,
when with the Mother Mary, something like a fire,
அம்மா மாதாவோடு இருந்தபோது அங்கே ஒரு பெரிய நெருப்பு வந்தது.
something like a fire came down from heaven and filled everyone, those who were sitting there.
ஒரு அக்கினியை போல் இறங்கிற்று, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தது. அங்கே இருந்த அத்தனை பேர் மேலும் தீ இறங்கிற்று.
So this fire is representing
இந்த அக்கினி இந்த அக்கினி வந்து எதை குறித்து சொல்லப்படுகிறது என்றால் பல பல காரியங்களை குறித்து சொல்லப்படுகிறது.
different, different things. Once in the Old Testament, fire represents the judgment of God.
வ- பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய தீர்ப்பை குறித்து அங்க வாசிக்கிறோம்.
When God judged, God judged with fire.
கடவுள் தீர்ப்பை சொல்லும்போது கடவுள் தீ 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 தீர்ப்பை தீ சொல்கிறார்.
But when you are coming in the New Testament,
ஆனா நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டீங்கன்னா
the concept of fire has changed.
தீ தீயை பற்றி வேறு விதமான கருத்து வைக்கப்படுகிறது.
God never judged with fire today.
ஒருபோது கடவுள் தீர்ப்பான தீயை குறித்து சொல்வதில்லை.
His judgment is judgment of love.
நாம அன்பு அன்புக்கு அன்புக்கான தீர்ப்பை சொல்லுகிறார்.
Hallelujah.
Hallelujah, ஹalleluya,
Hallelujah. சத்தமா சொல்லுங்க ஹalleluya.
ஹalleluya.
நீங்க எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹalleluya. In the New Testament, disciples asked Jesus,
இந்த புதிய ஏற்பாட்டிலே சீ- சீடர்கள் இயேசுவை பார்த்து கேட்டார்கள்,
shall we bring fire from heaven like Elijah did in the Old Testament?
பழைய ஏற்பாட்டில் எலிசா செய்ததை போல விண்ணகத்தில் தீ இறக்க முடியுமா என்று கேட்டார்கள்.
When Samaritans refused Jesus,
சமாரிய பெண்ணை இயேசுவை பார்த்தபோது
refused, they refused.
அவங்க அதை வந்து புறக்கணித்தார்கள்.
When Samaritan refused Jesus,
சமாரிய பெண் இயேசுவை புறக்கணித்த போது
ஆ, சமாரியர்கள் இயேசுவை they refused Jesus.
புறக்கணித்த போது
They said, I, we don't want Jesus anymore.
இயேசுவை வேண்டாம் என்று புறக்கணித்தார்கள்.
Because Jesus want to go to Jerusalem.
காரணம், ஆண்டவர் இயேசுக்கு ஜெருசலேம் செல்ல விரும்பினார்.
They want Jesus in their town.
அவங்க அந்த அந்த டவுனுக்கு, அந்த நகரத்துக்கு வர வேண்டும் என்று விரும்பினார்கள்.
But the, the, Jesus did not allow them in the, in, in the Samaritan city.
அந்த சமாரிய பட்டணத்திற்குள் வருவதற்கு இயேசு விரும்பவில்லை.
Jesus want to pass through Samaritan city.
அந்த சமாரிய பட்டணத்திலிருந்து கடந்து கடந்து செல்வ விரும்பினார்.
So what they did, they refused Jesus.
என்ன நடந்துச்சு? அதனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தார்கள்.
When his disciples saw that, they prayed this prayer.
ஆனால் சீடர்கள் பார்த்தபோது அவங்க இப்படி ஒரு ஜெபத்தை எடுத்தார்கள்.
Let us bring fire from heaven.
Elisha அந்த விண்ணகத்திலிருந்து ஒரு தீயை இறக்க முடியுமா என்று கேட்டார்கள்.
Similarly, shall we bring fire from heaven and burn all the cities of Samaria?
அதே போல இந்த சமாரிய பட்டணத்தை முடித்து முழுவதும் எரித்து விட முடியுமா என்று கேட்டார்கள்.
Jesus asked them, which spirit controls you?
இயேசு ஆண்டவர்களை பார்த்து கேட்டார், எப்படி என்ன ஆவி உங்களை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறது?
Hallelujah.
Hallelujah.
So bringing heaven, bringing fire from heaven and judging, it is not the spirit of Jesus.
விண்ணகத்திலிருந்து தீ வருது, தீ வந்து அந்த நகரத்தை அழிப்பது, அப்படிப்பட்ட ஆவியில இயேசு இருக்கிற ஆவி,
இயேசு ஆவி அல்ல.
அப்படிப்பட்ட ஆவி அல்ல.
Hallelujah.
Hallelujah.
Bringing fire from heaven and burning the city is not the spirit of Jesus.
இயேசு இருக்கிற ஆவி வந்து விண்ணகத்திலிருந்து ஆவியை பெற்றுக்கொண்டு அக்கினி பெற்றுக்கொண்டு நகரத்தை முழிக்கிற முழுவதும் அழிக்கிற ஆவியானவர் அல்ல.
The whole concept of fire is changed when Jesus talking about the fire.
பிரியமானவர்களே, தீயை குறித்து அக்கினியை குறித்து ஒரு கருத்து உண்டு. அதுக்கு மாற்றுவதற்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன கருத்து வேறு.
Today, what is that fire?
இன்றைக்கு கடவுள் சொல்ற க- தீ என்ன?
Fire in Luke chapter twelve is nothing but the zeal and zealous for God.
இன்றைக்கு ம- மத்தேயு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசித்தோம்.
Zeal and zealous for God. Zeal இல்ல, zeal இல்ல, என்ன? Zeal என்ன சொல்லு? ஆர்வம், தீஷ்ணதா, தீஷ்ணதா, எரிவு, எரிவு,
ஆ, இயேசுடைய ஆர்வமும் பற்றுறுதியும் பார்த்து பா- வாசிக்கிறோம்.
எரிவில்லை, எரிவு, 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 zeal. தமிழுக்கு என்ன, என்ன, என்ன கூகுள், கூகுள் பண்ணுமா?
ஆர்வம், ஆர்வம் இல்லையா? ஆர்வம்
What is zeal? Zealous. Huh? Huh? வைராக்கியமா?
அது ஜலசு.
அது jealous. Zeal. Ah, Huh? உற்சாகம், உற்சாகம். Huh?
ஆர்வம், தீராத ஆர்வம், உற்சாகமும்.
Ah, hallelujah.
Hallelujah.
Today fire means
இன்னைக்கு ஆ, அக்கினி என்று சொன்னால்
a zeal and zealous for God.
ஆண்டவரிடத்து தீராத ஆர்வம் பற்றுறுதி பார்க்கும்.
ஆண்டவருக்காக நிக்க வேணும்.
ஆண்டவருக்காக நீங்கள் நிற்க வேண்டும்.
எனக்கு ஆண்டவருக்காக மரிக்க வேணும்.
எனக்கு ஆண்டவருக்காக நான் இறக்க வேண்டும்.
Hallelujah.
Hallelujah.
This is the fire today.
இதுதான் இதுதான் அக்கினிக்கு ஆண்டவர் சொல்கிற அக்கினி.
Hallelujah.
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 Listen very carefully.
நல்லா கவனமா கேளுங்க, கவனமா கேளுங்க.
Listen very carefully. What, what word you got, Father, for zeal? What, huh? தீஷ்ணமா.
ஒரு வ- வைராக்கியம்.
Huh? வைராக்கியமா? In Malayalam, வைராக்கியம் means <laughs> வைராக்கியமா?
அது வேற வேற. தமிழ்ல வைராக்கியம்.
ஆ, வைராக்கியம். ஆ?
கடவுளுக்காக ஏதாவது செய்யணும் வேண்டும் என்று ஒரு வைராக்கியம்.
ஆ, ஒரு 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 வெம்பல்,
அதானே வ- வைராக்கியம், ஒரு ஆர்வம்,
உற்சாகம், உற்சாகம், உற்சாகம்.
ஆர்வம் அல்லது வைராக்கியம்.
நம்ம நம்ம ஹெட்மிஸ்ட்ரஸ் ஏதாவது.